சின்னம்மா, நம்ம ஊருக்கு எப்ப கிளம்புறோம்? நீங்க வேணா இங்க இருங்க, நான் கிளம்புறேன். இல்ல சின்ன தம்பி, இங்க கோவிலுக்கு போக வேண்டிய வேலை இருக்கு, நீங்க தான் என்ன கூட்டிட்டு போகணும். சின்ன தம்பி, நீங்க என்னெல்லாம் விரும்பி சாப்பிடுவீங்க? எங்க வீட்டுல முதல் முதல்ல சாப்பிட போறீங்க, உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சு கொடுக்கலாமேன்னு தான் கேக்குறேன். எனக்கு இது பிடிக்கும் அது பிடிக்கும்லாம் இல்ல சின்னம்மா, பசிக்கிற நேரத்துல என்ன இருக்கோ அதை சாப்பிட்டுருவேன். என்கிட்ட இந்த மாதிரி யாருமே கேட்டது இல்ல சின்னம்மா, நீங்க தான் முதல் முறையா கேக்குறீங்க. அதான் எனக்கு என்ன பிடிக்கும்னு எனக்கே தெரியல. நம்ம தான் மீன் பிடிச்சிட்டு வந்திருக்கோம்ல, அதுவே போதும். எனக்கு ஆம்லெட் பிடிக்கும். சரி, அப்ப இன்னைக்கு மீன் குழம்பு வச்சு மீன் ஃப்ரை ஆம்லெட் உங்களுக்கு நான் பண்ணி தரேன். அப்பதா மீன் என்கிட்ட கொடு, நான் தான் சமைக்க போறேன் இன்னைக்கு. இங்க இருந்த வரைக்கும் ஒரு வேலை செய்ய மாட்டேன். இப்ப என்னடானா சமைக்கிறேன்னு போறேன். அப்பா நீங்க போய் சின்ன தம்பிய சாப்பிட வர சொல்லுங்க. ஏண்டி அந்த பையனுக்கு வெளியில வச்சே சாப்பாடு போட்டுருக்கலாம்ல, முதல்ல உங்க அப்பாவுக்கு சாப்பாடு போடு. இங்க பாரு பத்தா, சின்ன தம்பிய எங்க அத்தையே சொந்த புள்ள மாதிரி பாத்துக்கிறாங்க. அப்ப நாமளும் அதே மாதிரி மரியாதை தானே நடத்தணும். வா தம்பி உட்காரு, சாப்பிடுங்க சின்ன தம்பி. போதும் சின்னம்மா, ஆம்லெட் சாப்பிடுங்க. பாத்து சின்ன தம்பி மெதுவா, இந்தாங்க தண்ணி குடிங்க. யாரோ உங்களை நினைக்கிறாங்க போல, அதான் சாப்பிடும் போது புறையிறது. வேற யாரு, அம்முதான் நினைச்சிருப்பா. எங்க ஊர்ல சுத்தி பாக்குறதுக்கு என்ன இருக்குன்னு கேட்டீங்களே, பாருங்க எவ்வளவு பச்சை பசேல்னு இருக்கு. சின்ன தம்பி பாத்து கை கொடுங்க. இருங்க சின்னம்மா, நானே மேல ஏறி வரேன். எப்படி ஏறுவீங்க? கை கொடுங்க.